Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். தை மாதம், தை மாதத்துக்கு viruchiga rasi என்ன பலன் செய்ய போகிறாருன்னு பார்ப்போம். தை மாதத்தில் பாருங்கள், சூரியன் மூணுக்கு வந்துட்டார். அதாவது ஐப்பசி மாதம் இருக்கிற காசெல்லாம் பிடுங்கிட்டு விட்டார். கார்த்திகை மாதம் ஹெவி டென்ஷன் பண்ணார். மார்கழி முப்பது நாள் நம்மளை கண்டாவே பயப்பட்டாங்க எல்லாம். இந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் நடந்துருச்சுங்க. மூணு மாதமாக படாத பாடு பண்ணிட்டோம். இப்போ வந்து பாருங்கள், நாலில் சனி வந்துட்டார். நாலில் சனி வந்து நேராக ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். சனி பயிற்சி வர்றதுக்கு முன்னையே நம்ம உத்தியோகத்தில் தொழிலில் பல கஷ்டம் நஷ்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. தொழில் வகையில் சிரமத்தை கொடுக்குது, உத்தியோகத்தில் சிரமத்தை கொடுக்குது, ஒழுங்காக சாப்பிட முடியல, இந்த வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இருந்தாலும் ஆட்சியாக இருக்குது. இந்த மாதம் மூணு மாதம் படாத பாடு பட்டோம். இப்போ குலதெய்வத்தோட அருள் இருக்குது தை மாதத்தில். இப்போ சிம்ம ராசிக்காரவங்களுக்கும் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கும் குலதெய்வம் துணை வந்துருச்சுங்க. ஆகையினால் இந்த தை மாதத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. பச்சரிசி, உருண்டை வெல்லம், கல் உப்பு இது மூணையும் வாங்கி கொடுத்து உங்கள் பிரச்சனையை குலதெய்வத்திட்ட சொல்லிட்டு வாங்க. அங்கேருந்து ஒரு ஒரு பிடி மண் எடுத்து மஞ்சள் துணியில் கட்டி உங்கள் பூஜை அறையில் வைங்க. சதா காலமும் அதை நினைங்க. அந்த குலதெய்வம் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். ராகு நன்மையை செய்ய போகிறார். நமக்கு வந்து அந்த வீட்டுக்குடைய குரு ஆறில் இருக்கிறார். இப்போ பூர்வீகத்தில் வந்து சொத்துக்கள் வாங்கணும், விற்கணும், இந்த மாதிரி நல்ல நிலையெல்லாம் செய்ய போகிறார். ஆகையினால் இந்த நாளில் இருக்கிற சனி உத்தியோகம், தொழில் மாற்ற எண்ணங்கள் வரும். அதெல்லாம் நடக்கக்கூடிய நேரம் வருதுங்க. இருந்தாலும் இந்த குரு ஆறில் இருக்கிறது கெடுதல். அந்த குரு ஏழாம் இடத்துக்கு போகணும். அது எப்போ போகிறார்? ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு போகிறார். நம்ம ராசியை பார்க்குறார். அது வரைக்கும் கஷ்டம்தான், நஷ்டம்தான், டென்ஷன் தான், எரிச்சல் தான். உங்களை பார்த்தாவே பயப்படுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு ஒரு சங்கடமான நாள்.
இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. குரு பார்வை பெற்ற பிறகு தான் நம்மளை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க, நமக்கு நல்லது நடக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தெய்வ சிந்தனையோட யாரையும் காயப்படுத்தாதீங்க. ஏன்னா பேச்சு வந்து நமக்கு சரி இருக்காது. ஏன்னா லக்னா ராசி அதிபதியும் செவ்வாய், ஆறுக்குடையவரும் செவ்வாய். நம்மளே கஷ்டத்தை வரவழைச்சிக்கிட்டு யாருக்கும் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க முடியாது. விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு பாருங்கள், அவங்களே கஷ்டத்தை வரவழைச்சிட்டு குத்துதே குடையுதேன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த வேலை செய்வாங்க. ஆகையினால் இப்போ குரு நல்ல இடத்துல இல்லை, வாக்கு போய் ஆறாம் இடத்துல இருக்குது. பேசி நோய் வரும், பேசி எதிரி வரும், தண்ட செலவு வரும். இந்த வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இது சித்திரை வருஷ பிறப்புலேருந்து இருக்குது. ஏன்னா அப்போ தான் வந்தார் அந்த குரு ஆறாம் இடத்துல. ஆனால் பணப்பழக்கம் வருது, எப்படியோ அப்படி எப்படின்னு போட்டு பணம் புழங்கிக்கிட்டு இருக்குது, தண்ட செலவுகள் நடக்குது, இந்த வேலை அதிக பிரயாணம் பண்ணுறீங்க, இந்த வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அடக்கி வாசிங்க. இந்த குரு பெயர்ச்சி ஆனால் திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும், சந்தான பாக்கியம் கிடைக்கும், தொழில் அமையும், வெளிநாடு போகிறதுக்கு ஜாதகத்தில் அமைப்பு உள்ளவங்களுக்கு வெளிநாடு போவாங்க. எல்லா வகையிலையும் இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு இந்த நாளில் இருக்கிற சனியும் ஏ ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய குருவும் ஒரு வருஷத்தில் நமக்கு வேலையெல்லாம் பூர்த்தி பண்ணி கொடுப்பார். அது மாதிரி விருச்சிக ராசிக்கு யோகங்க. இந்த தை மாதம் குலதெய்வங்களுக்கு போய் வேண்டிக்கிட்டு வந்து தினமும் அதை நமக்கு நல்லது நடக்கணும்னு குலதெய்வத்தோட அந்த மண்ணை கொண்டாந்து மஞ்சள் துணியில் கட்டி பூஜை அறையில் வைங்க, நமக்கு நல்லதே நடக்கும். நல்லது செய்யுங்க, நல்லது நினைங்க. அடுத்தபடியாக பாருங்கள், ஜனவரி பத்தொம்போது, இருபது, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று. ஜனவரி பத்தொம்போது, இருபது, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்றில் பணம் வரும், மகிழ்ச்சி இருக்கும். நம்ம காசு தான், நம்ம போய் ஏடிஎம்மில் எடுக்கிறனால இந்த தேதியில் தாங்க எடுப்போம். நீங்கள் எல்லாம் வாட்ச் பண்ணி பாருங்கள், இந்த டேட்டெல்லாம் குறித்து வச்சு பாருங்கள். பத்தொம்போது, இருபது, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று ஜனவரி மாதத்தில் பணம் வரவு. அடுத்தது பாருங்கள், இருபத்தி ஒன்று ஜனவரி, இருபத்தி ரெண்டு ஜனவரி வீண் வேலை, வெட்டி அலைச்சல், தேவையில்லாத பிரயாணம், சங்கடம் பண்ணும். அடுத்தது பாருங்கள், ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு இதில் பாருங்கள், தண்ட செலவு நடக்கும். பிப்ரவரி ரெண்டும் பிப்ரவரி மூணும் நமக்கு கண்ணை உறுத்துற மாதிரி தண்ட செலவு வரும், விரயம் பண்ணுவீங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இந்த மாதம் குல குலதெய்வம் கோயிலுக்கு போய் உங்கள் கோரிக்கையெல்லாம் நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த தை மாதத்தில் குலதெய்வத்தோட அருள் இருக்குது. மூணில் சூரியன் வந்துட்டார். அதாவது தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறது சிம்ம ராசிக்கும் viruchiga ராசிக்கும் இந்த மாதம் சிறப்பான மாதம். வணக்கம், நன்றி.